Welcome to GiLi BiLi Kids Universe!
இது ஒரு பூக்காரியின் கதை. லதான்னு ஒரு சாதாரண பூக்காரி இருந்தா. அவளுக்குன்னு ஒரு வீடு கூட இல்லை. ஆனால் அவளோட சிரிப்பு பல பேரோட வாழ்க்கையவே மாத்திடுச்சு. காலையில் விடிந்ததும் லதா பூக்கள் சந்தைக்கு நடந்து போவாள். மல்லிகை, ரோஜா, சாமந்தி போன்ற பூக்களை அவ சின்ன சேவிங்ஸ்ல வாங்குவாள். நம்பிக்கையோடு கோவில் வெளியே உட்கார்ந்து பூக்களை சிறப்பாக கட்டுவாள். மக்கள் கோவிலுக்கு போகும்போது பூஜைக்காக அவகிட்ட சில பேர் பூக்கள் வாங்குவாங்க, சில பேர் சிரிச்சுட்டு வாங்காம போயிடுவாங்க. திடீர்னு மேகம் கருக்கும்னு மாறிடுச்சு. ஒரு பெரிய மழை வேகமாக பெய்ய ஆரம்பிச்சது. பூக்கள் எல்லாமே நனைந்து போச்சு. கோவில் பக்கம் எல்லாம் சேரும் சகதியுமா ஆயிடுச்சு. ஆனால் லதா வழக்கம் போல வேலை பண்ணிட்டு இருந்தா. மூணு நாள் ஆச்சு, யாரும் பூக்கள் வாங்க வரவே இல்லை. மழையும் நிக்கல. லதாக்கு பணமும் கிடைக்கல. சுத்தி மழை பெய்யுது. பசியில அவ வயிறு நெருப்பு மாதிரி எரியுது. அவள் ஒரு நிமிஷம் பூவை பார்த்து யோசிக்கிறாள். நான் இதை செய்யறதால என்ன யூஸ் இருக்கு? சுத்தி இருக்க மக்கள் எல்லாரும் பரபரப்பா நடக்கிறாங்க, யாரும் சந்தோஷமா இல்லை. அப்போதான் அவ உள்ள ஒன்று தோணுது. பணம் முக்கியம்தான் ஒரு மனிதனுக்கு, ஆனா இவங்க எல்லாரும் ஒரு சிரிப்பு கூட இல்லாம இருக்காங்களே அப்படின்னு யோசிக்கிறா. அவ எந்திரிச்சு நின்று ஒரு சிரிப்போட சத்தமா, இன்று பூக்கள் இலவசம், எடுத்துக்கோங்க, மழை வந்தா என்னன்னு கத்துறா. மக்கள் எல்லாரும் முதல்ல ஷாக் ஆயிட்டாங்க. ஒரு சின்ன பொண்ணு சிரிச்சு அவகிட்ட ஓடி போய் ஹக் பண்ணா. ஒரு பாட்டி சொன்னாங்க, கடவுள் உனக்கு நல்லதே செய்யணும். மழையில நனைந்த பூக்கள் இப்போ அழகா அன்பின் அம்சமா தெரியுது. ஒரு அண்ணன் போன்ல கோவத்துல பேசிக்கிட்டு இருந்தார். லதா ஒரு பூவை அவருக்கு கொடுத்து சொன்னா, இன்னைக்கு கஷ்டமான நாளா இருக்கலாம், ஆனா நீங்க அன்பா இந்த பூவை வாங்கிட்டீங்கன்னா உங்க கஷ்டம் பூவின் அழகை பார்த்ததும் மறைஞ்சிரும். அவரும் அதை கேட்டதும் ஃப்ரீஸ் ஆயிட்டார். அந்த நாள் ஃபுல்லாக லதா எல்லாருக்கும் ஃப்ரீயாக பூ கொடுத்தா. ப்ராஃபிட்டுக்காக இல்லை, பீஸ்க்காக. அந்த நாள் மழை வெயில் மட்டும் இல்லாமல் உள்ளத்துல இருந்த புயலும் காம் ஆயிடுச்சு. மழையிலும் வெயிலிலும் லதா வந்து எல்லோருக்கும் மலர் கொடுத்தாள், புன்னகையும் கொடுத்தாள். இப்போ அவள் ஒரு ஃப்ளவர் செல்லர் இல்லை, ஒரு குட்னஸ் இன் மெமரி. ஒரு நாள் வானம் கிளியர் ஆகுது. அவளோட வாழ்க்கையும் அதே மாதிரி கிளியர் ஆகுது. ஒரு ஒயிட் ஷர்ட் போட்ட மனிதன் வரார். அவர்கிட்ட ஒரு ஃபைல் இருக்கு, ஒரு கீயும் இருக்கு. அவர் அருகில் வந்து, என் பெயர் விகாஸ்னு சொன்னார். போன வாரம் உங்களிடம் பூக்கள் வாங்கினேன். என் வாழ்க்கை அழகா போச்சு. உங்க வார்த்தையும் என்னை மாத்திருச்சு. இப்போ நான் உங்க பூக்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆசைப்படுறேன். அவர் ஒரு கீ எடுத்து, இந்த கடை உங்களுக்கு தான், ரெண்ட் இல்லை, நீங்கள் செட் ஆன அப்புறம் கொடுங்க, உங்களோட புன்னகையும் கருணையும் கண்டினியூ பண்ணுங்கன்னு சொன்னார். நெக்ஸ்ட் டே லதா தன்னோட சின்ன பூக்கடை ஓப்பன் பண்ணாள். ஒரு டேபிள், சில ரோஜா பூக்கள், ஒரு தட்டு நிறைய பூக்கள். அவள் புன்னகை மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அவள் ரெண்டு பொண்ணுங்களை பூக்கள் கட்ட வேலைக்கு எடுத்தாள். இந்த கடை மலர்களுக்காக மட்டும் இல்லை, அன்பின் இடமா மாறிடுச்சு.
மக்கள் பூக்கள் வாங்க வர்றதுக்காக மட்டும் இல்லாமல் லதாவோட வார்த்தையை கேட்டு சந்தோஷமா போகிறாங்க. லதா அந்த கடைக்கு புன்னகையுடன் மலரும் மலர்கடைன்னு பேர் வைக்கிறாங்க. சில வருஷம் கழிச்சு ஒரு சின்ன பொண்ணு மழையில நனைஞ்சிட்டு கையில கெட்டு போன மலர்களோட நிற்கிறா. லதா அவ கண்ணுல தன்னையே பார்த்தா. இது அந்த பொண்ணு வாழ்க்கையை சேஞ்ச் பண்ற மொமெண்ட்னு நினைக்கிறா. லதா அவளை கூப்பிட்டு சொன்னா, வா குட்டி, மலர்கள் கெட்டு போயிருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருக்கும் அன்பு கொடுப்போம். லதாவோட கதையை கேட்டு எல்லாரும் இன்ஸ்பயர் ஆயிருப்பீங்கன்னு நம்புறோம். இது போல வேற ஒரு கதையோட உங்களை சந்திக்கிறேன்.
Subscribe to GiLi BiLi Kids Universe.